வணக்கம் சாமி.
எப்ப யார் யாரை கேட்கணும்? அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நேற்றைய காணொளி பார்த்தீங்களா? அந்த உணவின் மூடத்தனம், மூட நம்பிக்கைகள்.
இல்லைங்க சாமி, பார்க்கலைங்க சாமி.
ஆ, பரவாயில்ல. ஆ, மூடத்தனம், உணவின் மூடத்தனத்தை பற்றி,
ம்.
உணவின் மூடத்தனத்தை பற்றி எழுதுறாரு. உணவின் மூடத்தனம், அறியாமை.
ஓ! Rational fasting.
ஆ rational fast இருக்கு. ஆனால் இப்போ நம்ம மக்கள் அதில் தான் இருக்கிறாங்க. மூடத்தனம், உணவை பற்றி மூடத்தனம் வெள்ளைக்காரன் பரப்பி விடுறான். ஆ, அவன் ச- அவன் அந்த வெள்ளைக்காரன் வந்து ஒ- ம- வெள்ளைக்காரனுடைய அடிப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆராய்ச்சி பண்ணாமையே சொல்லிட்டு இருக்கிறான். இன்றைக்கும் உணவை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறான். நம்ம உணவை பற்றி ஆராய்ச்சி பண்ணி எப்பவோ சொல்லியாச்சு. உணவை பற்றி ஆராய்ச்சி பண்ணி சித்தர்கள் எப்படியும் சொல்லிட்டாங்க. எல்லாமே ஒன்றா அந்த பசியை தூண்டுகின்ற எல்லா வகையான உணவுகளும் பசியை தூண்டு. அந்த பசிங்கிறது ஒரு தூண்டல். அதுக்கெல்லாம் வந்து பசிங்கிறது ஒரு வரையறை கிடையாது, அது ஒரு தூண்டல். அந்த பசிக்காக அவன் விருப்பப்பட்டு சாப்பிட்டு மரணம் அடைகிறான். பசிக்காக விருப்பப்பட்டு சாப்பிட்டு மரணம் அடைகிறான். பசியை நிறுத்த தெரியாம பசிக்காக தான் விரும்பியதை சாப்பிட்டதை மரணம் அடைகிறான். பசிக்கு என்ன சாப்பிட்றாங்க? விரும்பியதை சாப்பிட்றாங்க. பசிக்கு ஆ பசி என்பது வேறு.
விரும்பியதா சாப்பிடுறாங்க சார்.
ஆ பசி என்பது வேறு, விருப்பம் என்பது வேறு.
ம்.
பசி என்பது வேறு, அது ஒரு தூண்டல். தூண்டலுக்கு என்ன பண்றீங்க? எதவோ போட்டு அணைக்க பாக்குறீங்க. நெருப்புக்கு நெருப்புக்கு நெருப்பு பசிங்கிற ஒரு நெருப்புன்னு வச்சுட்டா கூட அது வந்து தண்ணியை ஊற்றி அமை அ- அணைச்சு பார்க்கணும். ஆனால் அது என்ன பண்றீங்க? எண்ணெய் ஊற்றி எரிச்சு எ- எரிச்சு விட்டுறீங்க. இந்த பசி தீயை அடக்கிறத விட்டு போட்டு பசி தீக்கு உணவளித்து உங்களுக்கு நீங்க சூன்யம் வச்சுக்கிறீங்க. அப்படித்தான் எழுதுறாரு இது. அதாவது life is a life is a tragedy of nutrition. நியூட்ரிஷன்னா ஊட்டச்சத்து. லைஃப் வந்து ஒரு ட்ராஜடிங்கிறாரு. லைஃப் is வந்து ஒரு ட்ராஜடி. இந்த ஊட்டச்சத்து தின்னு தின்னு ட்ராஜடியை மாற்றிக்கிட்டீங்க. ஊட்டச்சத்து, இப்போ ஊட்டச்சத்து திங்கிறதுங்கிற ஊட்டச்சத்துனா ஊட்டுகின்ற சத்து தான். ஊட்டுகின்ற சத்து தான் ஊட்டச்சத்து. காது வழியாக வ- மூக்கு வழியாக ஊட்டச்சத்து கொடுக்கலாம்.
சத்து வந்து நாலா பக்கம் போகுது. ஆனால் வாய் வழியே சாப்பிட்ற சத்து அத்தனையுமே தூய தண்ணீரை தவிர, தூய தண்ணீரை தவிர அதில் இருக்கிற விஷத்தை க- விஷத்தையும் கூட சத்துன்னு தான் சொல்கிறேன். எல்லாமே ச- சத்துங்கிற என்ன தெரியுமா அர்த்தம்? இவன் வெள்ளைக்காரனுடைய மொழியில சத்துனா விஷம்னு அர்த்தம், சத்துனா பாய்சன் அர்த்தம். அதனால சத்து குறைஞ்சி போச்சுங்கிறான், அதனால சத்து கூடிருச்சுங்கிறான். ஆக ஊட்டச்சத்து சாப்பிட்டா குறைஞ்சி போச்சுங்கிறான், ஊட்டச்சத்து சாப்பிட்டா அதிகமாக போச்சுங்கிறான். மொத்தத்தில் சுத்தமாகிறது இல்லை. சுத்தமாகாத உணவை சாப்பிட்டு குறிப்பாக அந்த உணவு பாதை மூணு சொல்றாரு அவரு. அதாவது நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டிங்கன்னா, life is a tragedy of nutrition, life is tragedy of nutrition is a statement I made many years ago. Everyone know we dig our grave with our teeth. அதாவது நம்ம வந்து நம்ம பற்களாலேயே கல்லறை கட்டிக்கொள்கிறோங்கிறாரு. நம்ம பற்கள், பற்களாலே கல்லறை கட்டிக்கொள்கிறோம். பற்கள்ங்கிறது வாய், வேற ஒன்றும் இல்லை. வாயை வச்சுட்டு நோயை வாங்கிக்கிறோங்கிறாரு. வாயை வச்சுட்டு நோயை வாங்கிக்கிறோம் அப்படின்னு எழுதுறாரு. இது யாருக்கும் புரியல. கீழே சொல்லிவிட்டு சாமானியர்கள், சாதாரண மக்கள், ஏழைகள், பணக்காரர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள் என்று வரமுறை இல்லாமல் உணவு உணவின் மேல் இருக்கிற மூட நம்பிக்கையின் காரணமாக தன்னுடைய உணவு பாதை சுத்தம் செய்ய மறந்து விடுகிறார்கள். அவர்கள் பசைத்தன்மையுடைய, பிசுபிசுப்பு தன்மையுடைய, பசைத்தன்மை, பிசு பிசு பிசுபிசுப்பு தன்மை, அப்புறம் ஒட்டுகின்ற தன்மை, இந்த இந்த மூணையும் சாப்பிட்டு போட்டு நோயை குணமாக்கறதுக்கு முயற்சி பண்றீங்க. அதை விட்டு போட்டு சில எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண பார்க்குறீங்க. எக்ஸசைஸ் பண்றதுனால எந்த முன்னேற்றம், ஏதோ சிறு முன்னேற்றம் நடக்குமே தவிர முழுமையாக நீங்க குழந்தையிலிருந்து சாப்பிட்டிருப்பீங்க. குழந்தையிலிருந்து சாப்பிட்டது பூரா சளியாகவும் நச்சுத்தன்மையாகவும் படிஞ்சிருக்குது. சளியாக நச்சு குழந்தையிலிருந்து படிஞ்சதை நீ எப்படி நீ வந்து சின்ன ஒரு முயற்சியின் மூலமாக வெளியேற்றுவாய்? உடற்பயிற்சி பண்றது, எண்ணெய் போட்டு நீவிக்கிறது, மாத்திரை மருந்து சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு தற்காலிக ஒரு தற்காலிக மா முன்னேற்றம் தர த- தவிர நீ குழந்தையிலிருந்து சாப்பிட்ட அந்த உணவு பாதை சுத்தம் செய்யாமல் நீ எப்படி மரணத்தை வெல்ல முடியும், நோயை வெல்ல முடியும்னு கேட்கிறாரு. You may improve elimination. எலிமினேஷனை வெளியேற்றுதல். You improve elimination by the physical exercise. உடற்பயிற்சி பண்ணி கொஞ்சம் எலிமினேஷன் பண்ணலாம். ஆனால் but அ ஒரு நாளைக்கு ம- அதாவது திடீர்னு வயிறு கெட்டு போச்சுன்னா அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா பேதி கொடுப்பாங்க. அப்படி ஒரு நாளைக்கு பேதி கொடுக்கறது, ஒரு நாள் அந்த காலத்துல பேதி கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து ஒரு நாள் பேதி கொடுத்து போட்டு ஒரு நாள் பயிற்சி பண்ணி போட்டு நீங்கள் சிறுசிலிருந்து சாப்பிட்ட அந்த சாக்கடையை, சாக்கடைன்னே சொல்றாரு உணவுப்பதை, சாக்கடை சாக்கடை அடைச்சிருச்சுன்னு என்ன பண்ணுவீங்க? அதாவது மொத்த சாக்கடை வெளியே எடுக்கணும். நம்ம சாப்பிட்ருக்க உணவு ஆ கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆகும், அவங்களுக்கு தெரியாது.
தண்ணி ஊத்தி தான் கிளீன் பண்ணணும்.
அது ஒரு நாள் சாக்கடை சுத்தமாகாது. சாக்கடை ஒரு நாள் யார் சுத்தப்படுத்த முடியும்?
தண்ணி ஊத்தி தான் கிளீன் பண்ணணும்.
ஆ
தண்ணி ஊத்தி தான் கிளீன் தண்ணி ஊத்தி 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 தான் கிளீன் பண்ணணும்.
ஆ தண்ணி ஊற்றி ஊற்றி ஏற்கனவே ப ஏற்கனவே சாப்பிட்ட ஓல்டு மெடிசன் அதை என்ன பண்ணுவீங்க? ஃபுட் பாய்சன் என்ன பண்ணுவீங்க? ஃபுட் பாய்சன் உள்ள மாறி இருக்கு இல்லையா? ஃபுட் பா ஃபுட்டே பாய்சனாக மாறிடும். அந்த அந்த ஃபுட் பாய்சனை வந்து எப்படி எடுப்பீங்க? ஒரு நாள் எப்படி எடுப்பீங்க? எங்கே படிச்சிருக்குன்னு தெரியுங்களா? கணையம், கல்லீரல், நுரையீரல் பூரா படிச்சிருக்கும். இப்போ மூட்டு வலின்னு வச்சுக்கோங்க. மூட்டு வலி, கை கால் வலி, கால் வலி இருக்கும். மூட்டு வலிக்கு ஒரு மருந்தை போடுவீங்க, மூணு மருந்து மாத்திரை போடுவீங்க. ஆனால் நீங்கள் சாப்பிட்டது வந்து அன்னைக்கு வந்த நோய் அல்ல, நாற்பது வயசுல வந்த நோய் அல்ல. ம். ஏற்கனவே நீங்க சாப்பிட்ருக்கிறீங்க, சாப்பிட்டு மாவு, கொழுப்பு, புரதம், மருந்துல சாப்பிட்ருக்கீங்க. அது பூரா உடம்பெங்கும் பரவி இருக்கு. உடம்பெங்கும் பல பாகங்களை படிச்சிருக்கு. அந்த பல பாகத்தை வந்து நீங்க மாத கணக்கில் நீர் மருத்துவம் செய்து கரைத்து எடுத்த பிறகுதான் அது சுத்தமாகும். நீங்க என்ன பண்றீங்க? ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சா, இன்னைக்கு ஒரு நாள் பேதிக்கு சாப்பிடுன்னு சொல்லி பேதிக்கு சாப்பிட்றீங்க. அன்னைக்கு ஒரு நாள் அது வந்து அந்த குடலை சுத்தம் பண்ணுமே தவிர ஏற்கனவே படிந்திருக்கிற ஏற்கனவே ப- படிந்திருக்கிற மாவு, அஹ், அஹ், கொழுப்பு, புரதம். வாங்க உட்காருங்க. அஹ், உட்காருங்க. நம்ம மாணவர் வந்திருக்காரு, உட்காருங்க. ஆமா, அஹ், உட்காருங்க. முடி என்னுடைய மாணவர் தான்.
யார் சாமி? யார் சாமி? ஓ! சரி.
ஒசூர் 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 ஒசூர்.
ஒசூர். சரி சந்தோஷம்.
ஆமா, இவர் செராமிக் நல்லா தொழில், இவர் குட்டி தொழிலதிபர் தான். ஏ, இந்த கலை கலையை ஆதரிக்கிறவங்க இது பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க.
சரி, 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 சரி.
வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷம் ஆச்சு.
ம். ஓ!
அஹ், முகநூல்ல பார்த்து அறிமுகம்.
சரி, சரி.
இவங்க இவங்க சித்தரா சித்தர் ஆராய்ச்சி. இவரே ஒரு கிட்டத்தட்ட நாலு ஏக்கரால சித்தர் ஆராய்ச்சி மையம் வச்சிருக்காரு ஒசூர்ல. சித்தர்
ஓ! ஒசூர்ல எங்க வச்சிருக்காங்க?
அஹ், ஒசூர் காமராஜ் நகரா? ஒசூர்ல காமராஜ் நகர், அந்த தர்கா ஸ்டாப்னு சொல்லுவாங்களே ஒசூர்ல முன்னாண்ட.
ஓ! ஓஹோ! சரி, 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 சரி.
பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரா? பஸ் ஸ்டாண்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டரு. இவரை வச்சு நான் வகுப்புலாம் நடத்தியிருக்கேன். இவர் வேதாத்திரி வாழ்க வளமுடன் அமைப்பு அந்த நம்பிக்கை உடையவர், வள்ளலார் நம்பிக்கை உடையவர்.
ஆ. சரி, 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 சரி.
ஆமா, சித்தர் ஆராய்ச்சி மையம் வச்சு நான் மூலிகை மூ- மூலிகை ஆராய்ச்சியில பண்றவர் தான். மூலிகை தோட்டம் என்ன வச்சிருக்காரு.
ஓ! சரி.
ஆமா ஆமா.
சரி, சரி.
இவர் தமிழ் இருக்கிற சித்தாந்தங்களை வெளியே கொண்டு வரணும்னு முயற்சி பண்றாரு. தமிழ் இருக்கிற சித்தாந்தங்களை. நான் சொன்னேன், அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, அதுல இருந்து அட்வான்ஸ்டு சைடு எதுவுமே இல்லாம குணமாக்குறது எப்படி?
ம்.
எதையுமே இல்லாம குணமாக்கணுங்க. அதுதாங்க யோக முறை.
ம்.
நீங்க மூலிகை கொடுத்து குணமாக்கலாம், அஹ் வேற ஏதாவது உணவு பழக்கத்தை கொடுத்து குணமாக்கலாம். ஆனால் அதெல்லாம் நிரந்தர தீர்வு கிடையாது. தூய்மைப்படுத்தி குணமாக்க வேண்டும்.
ம்.
இந்த தூய்மைப்படுத்தி குணமாக்குற முறை தான் பரிணாம அறிவியல் முறை. அதுதான் தூய்மைன்னு பேரு. அது வந்து நாம சொல்றது வந்து திருமந்திரம். திருமந்திர திருமந்திரத்துல இருக்கிற முறையே தமிழர்களுக்கு தெரியாது. ஏன்னா திருமந்திரம் படிக்கிற ஆளுகள் இங்க ஆள் இந்தியாவில ஆள் கிடையாது. திருமந்திரத்துல இருக்கிற யோக மார்க்கத்தை சொல்லித்தரக்கு இந்தியாவில ஆள் கிடையாது, தமிழ்நாட்டுல கிடையாது. தமிழ் புத்தகத்திலே அஹ், திருமந்திரம் கிடையாது. தமிழ் பாடத்திலே தமிழ் பாடத்திட்டம் வச்சிருக்காங்க இல்லையா? திருக்குறள் தவிர வேற எதுவுமே இல்லையே.
ம்.
திருக்குறள்ல கூட நாலஞ்சு தான் இருக்கும். நாமளே திருக்குறள் வந்து பாடத்திட்டத்தில் படிச்சிருக்கிறோம். எதுக்கு படிச்சுன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு மதிப்பெண் வாங்குறதுக்கு படிச்சுமே தவிர வேற எதுக்காக படிச்சோம்?
உண்மைய உணர்ந்து படிக்கலாம். ம்.
ஆஹ் இப்ப இவரே இவர் பேர் உமாசங்கர்னு பேரு. செராமிக் வணிகம் பண்றாரு. செராமிக்ஸ் கொஞ்சம் காஸ்ட்லி. செராமிக்ங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? செராமிக்ஸ், அலுமினா, செராமிக் பவுடர், இந்த மாதிரி பவுடர் போர் நிறைய இருக்கு.
ஆமா.
ஜிர்கானியம், எட்ரியம் ஏகப்பட்டதுக்கு விலை மதிப்புள்ள பொருள்கள் தான். அஹ் உமா உமாசங்கர் ம- அஹ் உமாசங்கர் மினரல்ஸ்னு வச்சிருக்காரு. அஹ் இதெல்லாம் இருக்கு. அஹ் அஹ் அறிமுக அறிமுகப்படுத்த வேண்டும். ம். போக போக தான் புரியும். போக போக தான் அஹ் புரியும்.
புரியும்.
ஆமா ஆமா. பூமியில வச்சிருக்காரு. இப்ப பத்து பாஞ்சு ஏக்கர் பூமியில வச்சிருக்காரு. எல்லா வசதியும் இருக்கு. இவர் இத இவர் எதிர்காலத்துல இவரே இவரே சொல்லி கொடுக்கணும்.
ஆ.
பொறுமை இல்லை. என்ன வணி எல்லாம் வணிகம் பண்றனால பொறுமை இல்லை. வணிகம் பண்றனால.
ஓசூர் வந்துட்டு அ அ பெங்களூரு பெங்களூர் அண்ட் மெட்ராஸ்க்கு ஈக்குவலான ஒரு ஊரு.
ஆ ஆமா ஆமா.
மிகப்பெரிய வர்த்தக பெரிய மிகப்பெரிய வர்த்தகம் அது. ம்.
பெரிய பெரிய பணக்காரன் டாடா பிர்லா எல்லாரும் அங்க இடம் வாங்கி போட்டிருக்கானுங்க.
அது வந்து ஒசூர் வந்து
எல்லாரும் தொழில் பண்றாங்க. டாடா பிர்லா அப்பன் இப்பன்
ம்.
ஜிஎஃப்சி ஜெனரல் எலக்ட்ரிக்கல் என்னென்னமோ சொல்றாங்க. ஜிஎல்சி என்ன ஜி அண்ட் ஜின்னு ஒரு பெரிய நிறுவனம் பெரிய நிறுவனம் இருக்கு. கார்போரண்டம் கார்போரண்டம் பெரிய ஃபேக்டரி கார்போரண்டம் மினரல்ஸ் என்னென்னமோ ஹெவி மெட்டல் பூரா தயாரிக்கிறாங்க.
ம்.
ஹெவி மெட்டல்
ம்.
இதெல்லாம் செராமிக்ஸ் எல்லாம் எங்கேயோ போய் செராமிக்ஸ் எங்கேயோ போயிட்டு இருக்கிறானுங்க. செராமிக்ஸ்.
நானு நாகொண்ட பள்ளியில வந்து கொஞ்சம் ப்ராஜெக்ட்லாம் பண்ணி குடுத்தேன்.
நாகொண்ட பள்ளியா? ம்.
Approval project.
ஓ ஓ ஓ. ஆ, இவர் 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 உத்தானப்பள்ளின்னு ஒரு இடம் இருக்கு.
ஆ நாகொண்டப்பள்ளி. ம்.
உத்தானப்பள்ளி.
அவிக்னா ப்ராப்பர்ட்டி.
ஆ
ஓ! ம்.
முத்தானப்பள்ளிங்கிற இடத்துல வந்து ரெண்டு ஏக்கரா பூமி வச்சிருக்காரு.
அங்க பண்ண
அந்த ஒரு இது மாதிரி நான் போயிருக்கேன், ஒரு இடத்துக்கு நான் போயிருக்கேன்.
ம். ஓஹோ!
சரி, நான் விஷயத்துக்கு வரேன். அஹ் இதை பத்தி அப்புறம் சொல்றேன் இதை பத்தி. லைஃப் is இது வந்து அஹ், உணவு பழக்கத்தை சாப்பிட்டே நம்ம மரணத்தை உண்டாக்கிக்கிறோம்னு சொல்றாரு. அது life is life is a tragedy, life is a ட்ராஜடின்னு சொல்றாரு. Life is a tragedy of new nutrition. நம்ம ஊட்டச்சத்து தின்னு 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 நம்ம உடம்பை வந்து ட்ராஜடியே மாத்திட்டோங்கிறாரு. ஆகையினால அப்படியே அப்படி அப்ப நீ தொடர்ந்து நீங்க என்னது இப்ப நோய் எங்கிருந்து வருதுன்னா, தொடர்ந்து ரத்தம் அஹ், நோய் எங்கிருந்து வருதுன்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்து ரத்தம் கெட்டு போற நோய், தொடர்ந்து உணவை சாப்பிட்டு அஹ், விருப்பமான உணவை சாப்பிட்டு ரத்தம் கெட்டு போய் சாக்கடையாக மாறின பிறகுதான் நோயே வருது. இது முதல் குற்றம். தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு உள்ள கெட்டு போய் தான் நோய் வருங்க. தொண்ணூத்தஞ்சு விழு உள்ள கெட்டு போய் தான் நோய் வரும். அப்ப உள்ள கெட்டு போனதுக்கு நோய் இப்ப வந்ததுக்கு அப்புறம் அந்த வந்ததுக்கு வந்து த- சரி பண்றான். ஏன் வந்தது அப்படின்னு காரணம் இல்லை. ஏன் வந்தது, அந்த மூல காரணத்தை கண்டுபிடிச்சு அந்த மூலத்தையே சரி செய்யணும். அதை திருவள்ளுவர் சொல்லுவாரு. அஹ் என்ன சொல்லுவாருன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் அதுக்கு ஒரு குறளை சொல்லுவாரு. என்னன்னு, உ- அஹ் உற்றுநோய் ஒன்றல்ங்க நம்ம திருவள்ளுவர் தான் தெளிவா சொல்லுவாரு. ஒரு, அஹ், மருந்துங்கிற அதிகாரத்துல ஒண்ணு சொல்லுவாரு. இன்னொரு இடத்துல உற்றுநோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகண் செய்யாம அற்றே தவத்துக்கு உரும்பாரு. இது நோயை பத்தி சொல்றாரு. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பை செயல மருந்துல சொல்லுவாரு. ஆனால் இவங்க என்ன நினைச்சாங்க தெரியுமா? மருந்து மாத்திரம் நினைக்கிறாங்க. அது அடிப்படையே தப்பு. திருவள்ளுவர் வந்து இன்னொரு குறள்ல தவம்ங்கிற அதிகாரத்துல நோயை பத்தி சொல்றாரு. இங்க மருந்துங்கிற அதிகாரத்துல நோயை பத்தி சொல்லுவாரு. தவங்கிற அதிகாரத்துல யோ- நோயை பத்தி சொல்லுவாங்க. இவங்க திருக்குறளை ஆராய்ச்சி பண்ணாங்க, பாவிகளா மாறிட்டாங்க. திருவள்ளுவர் வந்து தவத்துக்கு எதுக்கு நோய் சொல்லணும்? மருந்துங்கிற அதிகாரத்தை அஹ் எவ்வளவு ஒரு அஹ் எப்- எவ்வளவு ஒரு வேறுபாடான கருத்து சொல்றாரு பாருங்க. திருவள்ளுவர் வந்து இந்த திருவள்ளுவர் வந்து ரெண்டு முக்கியமான ரெண்டு சொல்ல பயன்படுத்துவாரு. கனின்னு ஒரு சொல்ல பயன்படுத்துவாரு, பழம்னு ஒரு ப- சொல்ல ப- பயன்படுத்துவார். கனி, கனி, கனிகள் அப்படிங்கிற மொழி அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. பழம்னா ஒரு அர்த்தம் இருக்கு. கனிங்கிறத உண்மையால இப்ப உதாரணத்துக்கு வாழைக்காய்ன்னு சொல்ற முடியாது. வாழைக்காய், வாழைக்காய் பச்சையா இருக்கும். அது பழுத்துச்சுன்னா கனியா மாறும். கனிந்த பழம் கொடுன்னு கேட்பான்.
ஓ! ஓ!
அதுதான் உண்மையான கனி. ஆனா திருவள்ளுவர் பழம்னு சொல்லுவாரு.
ம்.
பழம்னு என்ன தெரியுமா? முருங்கைக்காய் இருக்கு இல்லைங்க, முருங்கைக்காய் முருங்கைக்காய் முத்துச்சுன்னா கடைசியில் என்னவா மாறு? காஞ்சி போய் பழுத்து போயிடும். காஞ்சி போய்
பழுத்து போயிரும்.
ஆஹ் முரட்டுத்தனமா மாறு. அதுக்கு பேரு பழம்னு அர்த்தம். அதுக்கு பேரு
ம். ஆமா.
முருங்கைக்காய் பழமா மாறுது.
ஓ!
அது பயன்படாதுன்னு அர்த்தம்.
ஓ!
அதே மாதிரி நெருஞ்சி முள்ளு இருக்குல்ல, நெருஞ்சி முள்ளு.
ஆமா.
ஆஹ் நெருஞ்சி முள்ளுக்கு பேரு பழம்னு அர்த்தம். காஞ்சி போச்சுன்னா முரட்டுத்தனமா வாங்கி பழமா மாறும், அதுக்கு பேரு பழம்னு பேரு. திருவள்ளுவர் ரெண்டையும் பயன்படுத்துவார்.
ம்.
அப்ப காய்ந்து போய் பழுத்து போச்சுன்னா பழம், பச்சைக்காய் வந்து சாப்பிடுற பக்குவம் மாறுச்சுன்னா கனி, கனி கனின்னு சொல்லுவார். அதாவது கனிவா பேசுன்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா. கனிவா பேசுன்னு சொல்றோம் இல்லையா? ஆமா கரெக்ட்டு.
ஆஹ் அது என்ன கனிவா பேசு, பழமா பேசுன்னு யாரும் சொல்றது இல்ல, கனிவா பேசுன்னு தானே சொல்றோம்.
ம்.
கனிவுனா இ- இன்பமானது, இ- இன்பமான வள்ளுவர் அழகா சொல்லுவாரு, இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்றும்பாரு.
ம்.
அப்புறம் அஹ், அன்னத்தின் தூவி அஹ், அனிச்சமும் மாதரணிக்கு மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம் எழுதுவார். அன்னத்தின் தூவியும் அனிச்சமும் மாதர மாதரடிக்கு நெருஞ்சி பழம் வர. அன்னத்தின் தூவி என்பது எப்படி தெரியுமா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பெண்களுடைய பாதத்திற்கு க- காலை சுருக்குன்னு குத்துற மாதிரி நெருஞ்சி பழம். நெருஞ்சி பழம்ங்கிற முரட்டுத்தனமான காலு காயம் பண்ணக்கூடியது. அப்ப பழம் என்பது வேறு, கனி என்பது வேறு.
ம்.
இவ்வளவு எவ்வளவு வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறார் திருவள்ளுவர்.
இத நீங்க ஆராய்ச்சி பண்ணிருக்கீங்களே! நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருப்பீங்க சாமி?
ஆ
<laughs> அ.
ஆ ஆ ஆ ஆ ஆமா, கவனிக்கணும் இல்ல.
அ பயங்கரம் நீங்க. எல்லாத்தையும் கவனிச்சிருக்கீங்களே பயங்கரமா. ஆ. ம்.
நேற்று தான் ஒரு ஒரு நேத்துல ஒரு காணொளி பார்த்தேன். நேற்று காணொலி பார்த்தேன். நான் அந்த ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த அந்த ஒரு பேச்சாளருடைய ஒரு பேச்சாளருடைய பேச்சை கவனிச்சேன். ஆஹ் ஒரு குறிப்புல கவனிச்சேன். என்னடா அழகா சொல்றாரு. அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன். அடடடடடா, வள்ளுவர் என்னடா பெரிய அறிவாளிடா. நாம் நினைக்கிற பழம்னா நாம் நினைக்கிற பழம்னா என்ன நினைக்கிற சாப்பிட்றதுங்கிற இல்லவே இல்லை. பழம்னா காய்ந்து போனதுக்கு பேர் பழம்னு அர்த்தம். காய்ந்து போனது என்ன அளவு திருவள்ளுவர் இருந்து பழம். திருவள்ளுவரோட பெரிய பேரறிவாளங்கிற இதுலயே காமிச்சிட்டாரு. கனியை தனியா பிரிப்பாரு, பழத்தை தனியா பிரிப்பாரு. கனினா நம்ம சாப்பிடுவதற்கு பதமா இருக்குன்னு பேரு. பழம்னா காஞ்சி போச்சுன்னு அர்த்தம். அது எதுக்கு ஆகாது. நெருஞ்சி பழம்னு சொல்றாரு இல்லையா? நெருஞ்சி காய் அது பழமாச்சு, அதை பயன்படுத்த முடியாது, காலை காயம்படுத்தணும்.
ம்.
முருங்கை காய் பார்த்தீங்கன்னா பச்சையா இருக்கும், காஞ்சி போச்சுன்னா பழுப்பா மாறிடும், அதுக்கும் பழம் தான் பேரு.
ம்.
அப்ப இந்த காய்க்கு கனிக்கு என்ன ஒரு, அதனாலதான் புற்றுநோய் திருவள்ளுவர் வந்து மருந்துங்கிற அதிகாரத்துல திரு இவங்க என்ன பண்ணிட்டாங்க சித்தர்கள் என்ன, இப்ப இங்க இருக்கிற தமிழ்நாட்டுல இந்தியாவில இருக்கிறவங்க சித்தர்கள் கிடையாது, அவங்க மருந்து வியாபாரிகள்.
கரெக்ட்டு.
சித்தர் ஆஹ் மருந்து வியாபாரிகள். ஆனால் வள்ளுவர் சொல்றது சித்தத்தை பத்தி சொல்லுவாரு. சித்தம்னா மனம்னு அர்த்தம். இப்ப மனதுக்கு தான் வைத்தியம் பண்ணணுமே தவிர, இப்ப மனம் விரும்பி நீ சாப்பிட்ட, இப்ப பாருங்க, மனம் விரும்பி சாப்பிட்ட சக்கரை நோய் வந்துருச்சு, ம- மனம் விரும்பி சாப்பிட்ட புற்றுநோய் வந்துருச்சு. இந்த வெளியிருந்து வர நோய்கள் விட்டுருங்க, விபத்துல சாகிறது, அப்புறம் அடிபட்டு சாகிறது, வெளியே இருக்கிற கிருமிகள் பாக்டீரியா அது வந்து உங்களுக்கு கொல்ற, அதெல்லாம் பத்து நாள் இப்ப கூட பாக்டீரியா வருதுன்ட்டானுங்க, அதெல்லாம் வந்து போயிடும். ஆனால் பிரச்சனை வந்து உள்ளே இருக்கிற நோய்கள் தான் பிரச்சனை வந்து.
உள்ள இருக்க நோய்.
ஆ எப்படி குணமாக்குறீங்க? உள்ள இருக்க அ அப்ப நீங்க உங்க மனத மாத்தி எறிஞ்சிட்டு மனப்பழக்கத்தை நிறுத்துறீங்க.
உள்ள இருக்க நோய் தான்.
ம- இது வரைக்கும் தப்பான வழக்கத்துல போயாச்சு. பிறவியிலிருந்து வரக்கூடிய உணவு பழக்கத்தை மாத்துறீங்க. உடனே எப்படி நல்லாச்சு?
ம். மனச மா மனச மாத்துறதுனால தான். மனசு கூடயே போராட வேண்டியது இருக்கு. ம்.
ஆமா, மருந்து மருந்தினுடைய அதிகாரத்தின்படி மருந்து அஹ் மருந்தினுடைய அதிகாரத்தின்படி உண மருந்தினுடைய அதிகாரத்தின்படி மருந்தை குணமாக்க முடியாது.
சமூகத்தோடயும், மனசோடயும்.
அஹ் கடுமையான நோயாளி தாங்க ஐயா இவரு, உமாசங்கர். இவர் கடுமையான சர்க்கரை உடையவருங்க. நல்லா போச்சுங்க.
ஆ.
இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் சர்க்கரை குணமாக்கி இருக்கேன். என்னங்க உங்க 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 பிரச்சனை என்ன? கட்டட பொறியாளருங்க, Government engineer.
ஆ.
எட்டு இங்க மதுரை.
எந்த ஊர் எந்த ஊர்?
ஐயா வணக்கம்.
ஆ.
உங்களை உங்களை பத்தி சொல்லுங்க ஒரு நிமிஷம்.
ஐயா வணக்கங்கய்யா. நான் வந்து மதுரையில இருக்கேங்க.
ஆ ஆ
அ கட்டிட பொறியாளருங்க. நான் வந்து அ ச ஐயா கிட்ட வர்றப்போ ரொம்ப வந்து கை, கால் கால் புண்ணு, காலெல்லாம் புண்ணா இருந்தது.
ஆ சொல்லுங்க. இரு இருங்க, நான் ஹெட்போனை கழட்டிக்கிறேன்.
தோல்ல புண்ணு, தோல் அரிப்பு, அப்புறமேட்டுக்கு முதுகு தண்டுவட பிரச்சனை.
ம். ஆ
இப்படி நெறைய சுகர் நெறையா இருந்தது.
ஆ
இப்ப படிப்படியா வந்து கியூர் ஆயிட்டே வருது எல்லாமே. அ ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஐயா.
மெடிக்கலா மெடிக்கலா ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க. மெடிக்கலாவும் ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க இல்லையா?
ஆமா. மெடிக்கலாவும் ரிப்போர்ட்லாம் எடுத்துருக்கிறேன். ரிப்போர்ட்லாம் எடுத்து ஒவ்வொன்னையும் வந்து செக் பண்ணியிருக்கோம். எல்லாமே ஒன் பை ஒன்னா செஞ்சுட்டே இருக்கிறோம்.
பல நூ
ஸ்பைனல் கார்டு கூட ஓரளவுக்கு கியூர் ஆயிருக்கு. ம். அந்த முறைய பின்பற்றுறோம். இருந்தாலும் வந்து இந்த மனசு சமூகத்தோட நம்ம கலந்து இருக்கிறதுனால, ஆ அப்பப்ப வெளியில போய் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மறுபடியும் அத வந்து கியூர் பண்ணிடுறோம்.
ம். அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
அ தண்ணி ஊத்தி கிளீன் பண்ணிடுறோம். இந்த மாரி பண்ணிட்டே இருக்கோம்.
ஆ உணவு உணவு என்பது
ம். ஏன்னா சமூகத்த விட்டு நம்ம வெளிய வர முடியல.
அது புரியுது. அ நம்ம உணவை பத்தி பே உணவு என்பது ஒண்ணும் கிடையாது. ஆனா நம்ம சுத்தத்த பத்தி தானே பேசுறேன். உணவுங்கிறது பிரச்சனையே இல்ல. அது சைவ உணவு தானே, அது சுத்தப்படுத்திரலாம். நீ சாக்கடையிலேயே அந்த சைவ உணவு தொடர்ந்து சாப்பிட்டு, சாப்பிட்டு, சாப்பிட்டு சாக்கடையா மாத்துனதுக்கு அப்புறம், நீ வந்து நோய் எப்படி குணமாக்குவ நீ? நோய் என்பது வேறு, நீ உணவு பழக்கம் என்பது வேறு.
ம்.
உணவு பழக்கத்திற்கும் ஆரோக்கியத்துக்கும் தொடர்பில்லை. உணவு பழக்கத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் தொடர்பில்லை.
ம்.
அப்ப இவ்வளவு மருந்தினால் நோயை குணமாக்க முடியாதுன்னு மருந்து சொல்லுது. ஆனால் நீங்க உணவு பழக்கத்தை மாத்தணுங்காட்டி உடம்பு நல்லா உணவு பழக்கத்தை மாத்து உணவு பழக்கத்தை மாத்துறது மனப்பழக்கம் தானே!
ஆமா. மனப்பழக்கம் தான். ம்.
அது அறிவில வராதுங்க.
அது அப்படியே மனசோட பண்ணணும்.
அறிவில் வராது. அறிவில் வராது மனம்.
அ ஏமாத்துது.
ஆ.
அறிவுல. அறிவு அறிவு இழுத்துட்டு போயிருது. மனசு தான் மாத்துது.
ம ஆ அறிவு தெளிவுபடுத்தும்.
மனசு வந்து
அறிவு அறிவு எப்பவுமே அறிவுரை அறிவு என்பது அறிவுரை கொடுக்கும்.
நம்ம வந்து மனச வந்து ம்.
அறிவுரை மீறி தான்
சொல்லுங்க, சொல்லுங்க.
அறிவுரைய மீறி தான் செய்றீங்க. அறிவுரைய மீறித்தான் நாம வந்து உணவு பழக்கத்துக்கு போறோம். அறிவுரை சொல்லியும் உணவு பழக்கத்துக்கு போயிடுறோம்.
ம். ம்.
அறிவியல் ஆ அறிவியல் அடிப்படை ஆ அறிவியல் அடிப்படை அறிவியல் அடிப்படையில் அறிவியல் அடிப்படை ஃபுட் ஹேபிடேஷன் தான் சொல்றான்.
பழக்கவழக்கம். பழக்கவழக்கம். ம்.
ஃபுட் is habitation தான் சொல்றான்.
ம். பழக்கவழக்கம்.
ஆ. பழக்கவழக்கம் எப்படி அறிவுல வரும்?
ம்.
அறிவு ஆராய்ந்து சொ ஆ.
வராது. பழக்கவழக்கம் வந்து அறிவு கெட்டு போனா தான் பழக்கவழக்கமே வருது.
<chuckles>
பழக்கவழக்கம் வந்து அ அறிவோட இருந்ததுன்னு வச்சுக்கங்க.
ஆமா.
அப்ப வந்து ச- சுய சிந்தனை இருக்கும்.
ஆ.
சுய சிந்தனை இல்லாம அப்படியே பழக்கவழக்கத்துக்கு அடிமையாயிட்டு அப்படியே ஆள் மனசுல இருந்து கட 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 கடன்னு செஞ்சுட்டே இருக்கிறோம் ஒரு வேலைய.
ம்.
அறியாம, அறியாம. அப்புறம் யோசிக்கிறோம். ம். டக்குன்னு அப்புறம் மாத்திக்கிறோம். அந்த மாரி செஞ்சுட்டே இருக்கிறோம். மாறி, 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 மாறி தொடர்ச்சியா பயிற்சியில வர்றதுனால நமக்கு அந்த ஒரு இது கிடைச்சிருது. ம்.
சரிங்கய்யா. அ.
ஆனா தொடர்ச்சியா படிக்கணும். ம்.
ஆ நிறைவு செஞ்சுக்கலாம். நாம உணவு பழக்கத்த அ நிறைவு செஞ்சுக்கலாம்.
சரி சார்.
உணவு பழக்கத்தை மாற்றி அமைத்தால், நாம் நிச்சயமா நோயை மாற்றி அமைக்க முடியும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். மீண்டும் சந்திப்போம். சரிங்களா? நன்றி.